நெசப்பாக்கம் பகுதியிலே அமைந்திருக்கும் இந்த கோயிலானது 300 ஆண்டுகள் பழமை வாய்ந்ததாக தொல்லியல் ஆராய்ச்சியாளர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த கோயிலிலே ஆரம்பத்தில் விநாயகர் மட்டுமே இருந்த காலம் இருந்து உண்டு. அதன் பிறகு நவகிரகங்கள், ஆஞ்சநேயர், பைரவர், கனகதுர்க்கையம்மன், தட்சிணாமூர்த்தி, சுப்பிரமணியர், வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணியர், அத்தனை கோயில்களும் நம்ம இந்த கோயிலில் எழுந்தருளி இருக்கின்றார்கள். குறிப்பாக அருணாசலேஸ்வரர் பெயரினை கொண்ட அபித குஞ்சலாம்பாலோடு இங்கே உடனுறையாக இங்கே இருந்து கொண்டிருக்கின்றார்கள். ஒவ்வொரு ஆண்டும் ஆவணி மாதத்திலே வருகின்ற சதுர்த்தி திருவிழாவிலே மிக சிறப்பான அளவில் இங்கே திருவிழாக்கள் நடைபெற 3 நாட்கள் நடைபெறுவது உண்டு. இன்றைய தினம் அதே போன்று காலையில் கணபதி ஹோமத்துடன் துவங்கி இருக்கின்றது. இன்னும் சிறிது நேரத்தில் அபிஷேக ஆராதனைகளுடன் கொடியேற்ற நிகழ்ச்சி நடைபெறுகின்றது. இந்த கொடிமரத்திற்கென்று ஒரு மிகப்பெரிய வரலாறு இருக்கின்றது. கொடிமரம் உள்ள கோயிலிலே அது ஆகம விதிப்படி தான் அமைக்கப்பட வேண்டும் என்பது விதி. அதன்படி இங்கே இருக்கின்ற கொடிமரமானது 100 ஆண்டுகள் பழமை வாய்ந்த இலுப்பை மரத்தாலே செய்யப்பட்ட கொடிமரம் இங்கே இருக்கின்றது. சங்கராச்சாரியர் ஜெயேந்திரர் அவர்கள் கூற்றுப்படி இலுப்பை மரத்தாலே 100 ஆண்டுகள் பழமை வாய்ந்த கொடியினை நீங்கள் உருவாக்கினால் குறைந்தபட்சம் 1000 ஆண்டுகள் அதனுடைய வயது ஆயுள் இருக்கும் என்று அவர்கள் நமக்கு தெரிவித்தார்கள். அதே போன்று அவருடைய ஆஞ்சைப்படி இங்கே சிறப்பான ஒரு கொடிமரம் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. மகா மண்டபம் இங்கே இருக்கின்றது. எவ்வளோ பக்தர்கள் வந்தாலும் கொள்ளுகின்ற அளவில் மண்டபம் இங்கே இருக்கின்றது. இங்கே மிகப்பெரிய சிறப்பு என்னவென்று சொன்னால், சக்தியினுடைய சக்தி வரசக்தி விநாயகர் என்று சொல்கின்றோம். வரசக்தியோடு இங்கே இருப்பது இங்கே இருக்கின்ற விநாயகர் வடக்கு நோக்கி இருப்பதனாலே இவரை வேண்டுகின்றவர்களுக்கு வேண்டிய வரத்தை வழங்குகின்ற விநாயகராக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். பொதுமக்களும் பக்த கோடிகளும் ஏராளமும் தங்களுடைய வேண்டுதலை வைத்து இங்கே நிறைவேறுவதாக கண்கூடாகவும் செவி வழியாகவும் சொல்கின்றார்கள். இதையெல்லாம் அறிந்ததுதான் இன்றைய தினம் காலையில் திடீரென்று நம்முடைய தமிழ்நாடு ஆளுநர் மேதகு RN Ravi அவர்கள் இங்கே வருகை புரிந்து நீண்ட நேரம் கோயிலிலே நின்று நம்முடைய விநாயகரை வணங்கி சிறிது நேரத்துக்கு முன்புதான் விடைபெற்று சென்றிருக்கின்றார்கள். இந்த நாட்டினுடைய தமிழ்நாட்டினுடைய முதல் மகனாக இருக்கின்ற கவர்னரே இந்த கோயிலுக்கு தேடி வந்திருக்கின்றார்னு சொன்னால் இந்த கோயிலுடைய பெருமை என்னை போன்ற சிறியவர்கள் சொல்வது சரியாக இருக்காது என்று நம்புகின்றேன். எனவே மக்கள், பக்தர்கள் இதை புரிந்து கொண்டு கோயில் இந்த அளவுக்கு சிறப்பாக இருப்பது மட்டுமல்ல, தொடர்ந்து இதில் பூஜைகள் என்று சொன்னால் பிரதோஷ நாளில் இங்கே உற்சவர் அலங்கரிக்கப்பட்டு கோயிலை வலம் வந்து 3 முறை வலம் வந்து அருள்பாலிக்கின்றார்கள். அதே போன்று சதுர்த்தி நாளிலே ஒவ்வொரு மாதத்திலே வருகின்ற சதுர்த்தி, சங்கட சதுர்த்தி, சதுர்த்தி நாளிலே மிக சிறப்பான பூஜைகள் இங்கே தொடர்ந்து நடைபெறுகின்றது. பௌர்ணமி பூஜை நடைபெறுகின்றது. ஆஞ்சநேயருக்கு அதே போன்று மார்கழி மாதத்திலே வருகின்ற அமாவாசை தினத்திலே அவருடைய ஜன்ம நட்சத்திரத்தில் சிறப்பான பூஜை நடைபெறுகின்றது. அஷ்டமி பூஜை பைரவருக்கு சிறப்பாக நடைபெறுகின்றது. அதே போன்று முருகருக்கு ஒவ்வொரு கிருத்திகை நாளிலும் சிறப்பான அபிஷேகம் ஆராதனைகள் எல்லாம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. பங்குனி உத்திரத்தில் மிக சிறப்பான அளவில் திருக்கல்யாண நிகழ்ச்சியும் இங்கே நடைபெறுகின்றது. சனி பயிற்சி, குரு பயிற்சி என்று எந்த நிகழ்ச்சியும் தவறாமல் இந்த கோயிலில் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. பக்தர்கள் அனைவரும் இந்த கோயிலுக்கு வந்து அதே போன்று ஐப்பசி மாதத்திலே வருகின்ற அன்னாபிஷேகத்திற்கு அருணாச்சலேஸ்வரருக்கு அன்னாபிஷேகம் நடைபெறுகின்றது. இப்படி எல்லா நிகழ்ச்சியிலும் பொதுமக்கள் ஏராளமாக கலந்து கொண்டு அருளை பெற்று செல்கின்றார்கள். நீங்கள் அனைவரும் இந்த கோயிலுக்கு வந்து எல்லாம் வல்ல இறைவனான விநாயகரை வணங்கி அருளை பெறும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.